கோயம்புத்தூர் TO அபுதாபி இன்டிகோ விமான சேவை தமிழில் பேசி அசத்திய கேப்டன். கோயம்புத்தூர் அபுதாபி தொடக்க விமானம் இன்டிகோ கேப்டன் விவேக் கந்தசாமி அண்ட் துணை கேப்டன் வினோத் குமார் சந்திரன் ஆகியோர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர்கள். கேப்டன் தமிழில் பேசுவதும் இதை செய்ய முயற்சி எடுத்த இண்டிகோ அதிகாரிகளை மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
இண்டிகோ ஃபிளைட் இப்போ நம்ம கோயம்புத்தூர் to Abu Dhabi inaugural flight, first flight ஆக்சுவலா. ஸோ இன்டர்நேஷனல் ஃபிளைட்ஸ் வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபிளைட் இண்டிகோ இது பண்றோம். ஒரு ரெண்டு மாசத்துல நம்ம இப்போ கோயம்புத்தூர் சிங்கப்பூரும் இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. அடுத்ததா வந்து நம்ம கோயம்புத்தூர் டு கொழும்புக்கு நம்மளுக்கு இப்போ ஸ்டார்ட் இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணமா இருந்தது நம்ம இண்டிகோவில் சேல்ஸ் சார் சீனிவாசன் அண்ட் நம்ம airport manager Raghav sir and Vignesh. இவங்க தான் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸா நம்ம பேசஞ்சர்ஸ் இப்போ நம்ம எல்லாருமே போறது இன்டர்நேஷனல் எல்லாமே திருச்சி இல்லாட்டி நம்ம சென்னை இல்லாட்டி கொச்சின் வழியா தான் போயிட்டு இருந்தோம். ஸோ இங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. பட் அவங்க எப்படியோ புஷ் பண்ணி இப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்லாட் வாங்கிட்டாங்க அபுதாபிக்கு. இப்படி ரெண்டு மாசத்துல சிங்கப்பூர் ஸ்லாட் வாங்கியாச்சு. ஸோ அக்டோபர் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து சிங்கப்பூரும் இப்போ ஆப்ரேட் பண்ணிடுவோம். அடுத்தது கொ- கொழும்புக்கும் நம்ம ஆப்ரேட் பண்றதுக்கு ஸ்லாட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ சாரிட்ட தான் சொன்னா ஒன்றும் இன்டர்நேஷனல்ஸ் நிறைய நம்மளுக்கு இங்கிருந்து கனெக்டிவிட்டி பண்றதுக்கு இதா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் ஃபிளைட் இண்டிகோ இருந்தீங்க six C one four nine. நான் உங்க கேப்டன் விவேக் கந்தசாமி. இன்னைக்கு உங்களை எங்க கூட வந்து கேப்டன் வினோத் அஹ், குமார் சந்திரன். நாங்க ரெண்டு பேருமே கோயம்புத்தூர் தான். ஸோ அது ரொம்ப பெருமையா இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபிளைட் கோயம்புத்தூர் போறது. என்னோட இன்னைக்கு சேஃப்டி கம்ஃபர்ட் பாக்குறதுக்கு வந்து.